ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நாலு கத்திரிக்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்து அது கூட அது நல்லா சாஃப்டாக வேகணுன்றதுக்காக அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தட்டு போட்டு மூடினதும் நல்லா கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. இப்போ மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாமே காரத்துக்கு தக்கனபடி சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் கலரி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள், சூப்பராக கத்திரிக்காய் வெந்திருக்கும். இப்போ வெந்தன வெந்திருக்க கத்திரிக்காயில் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காவை துருவி சேர்த்துருக்கேன். இதை நல்லா சேர்த்து வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளையும் சேர்த்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மிளகுத்தூள் சேர்த்திங்கன்னா. இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான கத்திரிக்காய் பொரியலை நீங்கள் செஞ்சு கொடுங்க. தயிர் சாதத்துக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டு. Okay, bye.